ஒரு அடர்ந்த காட்டில் சிட்டு என்ற துறுதுறுப்பான அணில் வாழ்ந்து வந்தது. அதற்கு எப்போதும் அவசரம். எதையும் வேகமாக செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கும். ஒரு நாள் காட்டின் ஒரு பழமையான மரத்தின் உச்சியில் ஒரு அரிய வகை தேன்கூடு இருப்பதைக் கண்டது சிட்டு. அந்த தேனை எப்படியாவது அடைய வேண்டும் என்று தீர்மானித்தது. ஆனால் தேன்கூடு மிக உயரத்தில் இருந்தது. அதை அடைவது அவ்வளவு சுலபம் இல்லை. சிட்டு பலமுறை வேகமாக மரத்தில் ஏற முயன்றது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அதன் அவசரத்தால் வழுக்கி விழுந்தது. கீழே ஆமை பொறுமையாக சிட்டுவின் முயற்சிகளை பார்த்து கொண்டிருந்தது. சிட்டு சோர்வடைந்து கீழே வந்தபோது ஆமை மெதுவாக, நண்பா, சில காரியங்களுக்கு பொறுமை தேவை. அவசரம் ஆபத்தை விளைவிக்கும் என்றது. ஆமையின் வார்த்தைகளை கேட்ட சிட்டு சற்று யோசித்தது. பின்னர் மெதுவாகவும் கவனமாகவும் மரத்தில் ஏற ஆரம்பித்தது. ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வைத்தது. கொஞ்சம் நேரத்தில் சிட்டு தேன்கூட்டை அடைந்தது. சுவையான தேனை ருசித்தது. பொறுமையின் அருமையை அது உணர்ந்தது.